Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஒரு பக்தனுடைய சந்தேக நிவர்த்தி பற்றி தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி மடம் என்றும் போல ஜே ஜே என்று கூட்டம் பொங்கி வழிய இருக்கும் நாளது. பெரியவா உள்ளே இருக்கா. இன்று மௌனம் இல்லை. பெரியவாளை தரிசிக்க அவளுடைய ஒன்று இரண்டு வார்த்தைகள் நமது காதில் விழ கொடுத்து வைத்திருக்கோமா? பெரியவா திருஷ்டி நம் மீது விழாதா? ஜன்ம சாபல்யமடையுமே. நிறைய ஜனங்கள் இருந்தாலும் சப்தம் அதிகம் இல்லை. அவ்வளவு மரியாதை, பயபக்தி மகா பெரியவாளிடம். அவரை சூழ்ந்திருந்த கூட்டத்தில் நடந்த நிகழ்வு இது. ஒரு இளைஞன் பிரம்மச்சாரி, பொன்னிற மேனி, பட்டை பட்டையாக விபூதி, கழுத்தில் ருத்ராட்சம், தட்டிச்சித்து வேஷ்டினான். ஒத்தை புனல் ஆசாமி. தலையில் பின்னால் சிறு சிண்டு கிராப்புக்கிடையே காற்றில் ஆடியது. கொஞ்சம் இடைவெளி கிடைத்ததும் கையில் இருந்த தட்டில் புஷ்பம், பழம், கல்கண்டு, திராட்சை, முந்திரி, வில்வமாலை எல்லாம் எதிரே வைத்துவிட்டு அந்த ஞான பழத்தின் முன் நின்றான். கண்களில் பரவசம். தடால் என்று கீழே விழுந்தான். ஜெய ஜெய சங்கர என்று நாபியிலிருந்து பக்தி பரவசம். தெய்வம் ஒரு சணம் கடைக்கண் பார்வையை அவன் மேல் அள்ளி வீசினார். கெட்டியான மூக்கு கண்ணாடி வழியாக காந்த ஒளி அவனை விழுங்கியது. எங்கோ ஒரு எண்ணக்கதிர் உள்ளே வழக்கம் போல் அந்த தெய்வத்துக்குள் எழுந்தது. நமஸ்காரம் பண்ணிய அவனுக்கு தெய்வத்தின் ஹஸ்தம் மெதுவாக ஆசி வழங்கி அவனை நோக்கியது. நீ குளித்தலை சங்கரன் தானே, சௌக்கியமா இருக்கியா என்று பெரியவா கேட்டார். ஆமாம் பெரியவா, எல்லாம் உங்க ஆசீர்வாதம் என்று சொன்னான் அந்த பையன். இப்போ உனக்கு என்ன வயசாருது என்று பெரியவா கேட்க, முப்பது பெரியவா என்று சொன்னான். ஒரு சிறு புன்முறுவல் அனைவரையும் மயக்க, அப்போ கல்யாணம் கில்யாணம் உத்தேசம் இல்லை, இப்படியே பிரம்மச்சாரியவே இருந்துடலான்னு எண்ணமோ என்று பெரியவா கேட்டார். அப்படித்தான் பெரியவா என்றான் அவன். இரு, யார் வேணான்னா இப்போ எதுக்கு வந்திருக்க, காரணமில்லாமல் வரமாட்டியே என்று புன்னகை புரிந்தார் பெரியவா. தலையசைத்து அருகில் எல்லாரையும் பார்த்தார். சங்கரன் நெளிந்தான். மென்று விழுங்கிக் கொண்டே, ஒரு சந்தேகம் பெரியவா என்றான் அவன். ஓ, அதானே பார்த்தேன், என்ன சந்தேகம் பெருசா உனக்கு, சொல்லு என்றார் பெரியவா. மந்திர ஜபத்தை பற்றி பெரியவா என்றான் அவன். ம், நீ ஏதாவது மந்திர ஜபம் பண்றதுண்டா என்று கேட்டார் பெரியவா. ஆமாம் பெரியவா. சரி, யார் உனக்கு குரு?
மைசூர் யக்ஞ நாராயண கணபாடிகள் என்று சொன்னான் அவன். அடாடா, அவரா? ரொம்ப விஷய ஞானியாச்சே அவர். என்ன மந்திர உபதேசம் பண்ணினார் நோக்கு? இரு, கொஞ்சம் இரு, அந்த மந்திரம் எல்லாம் நீ சொல்லப்படாது, அது ரகசியமாவே இருக்கணும். எந்த தேவதை மேலேன்னு மட்டும் சொன்னா போரும் என்றார் பெரியவா. ஹனுமத் உபாசனா மூல மந்திரம் பெரியவா. அட, அது சரி, அதுல உனக்கு என்ன சந்தேகம் வந்துடுத்து என்றார் பெரியவா. வந்து ஏழு வருஷமா அவ உபதேசம் பண்ணினதுலேருந்து விடாம மந்திர ஜபம் பண்ணிட்டு வரேன். அப்படியும் எனக்கு ஒன்றும் வித்தியாசமா எதுவும் தெரியலையேன்னு என்று இழுத்தான். சங்கரா, வித்தியாசமா தெரியலேன்னு எதை சொல்ற என்றார் பெரியவா. பெரியவா, மந்திர ஜபம் பண்றதால எதுவும் சித்தி அடைஞ்சதா எனக்கு படலையே. அவன் குரலில் சோகம் இருந்ததை பெரியவா கவனித்தார். இளஞ்சிரிப்புடன் பெரியவா சொன்னார், தெரிஞ்சுண்டு என்ன பண்ணணும்? மந்திர ஜபத்தை ஆத்மார்த்தமா பண்றியா, ஏதாவது ஒரு காமியார்த்தமா பண்றியா என்று கேட்டார் பெரியவா. இல்லை இல்லை பெரியவா, ஆத்மார்த்தமா தான் பண்றேன். எனக்கு நான் பண்ற மந்திர ஜபத்தால ஏதாவது சித்தி கிடைச்சிருக்கா? மந்திர தேவதையோட அருள் வந்து சேர்ந்திருக்கா? எவ்வளவு தூரம் நான் முன்னேறி இருக்கேன் என்று புரியல. கண்களில் நீர் அருவியாக கொட்ட சங்கரனின் நாக்கு தழுத்தழுத்தது. அவன் மேல் பரிவுடன் மகா பெரியவா இதமாக சொன்னார், சங்கரா, ஜபம் பண்றவனுக்கு தான் மந்திர சித்தி தனக்கு கிடைச்சிருக்கா என்று உணர முடியும். நேரம் காலம் வரும்போது தானே அனுபவத்தில் இது தெரிய வரும். குரலில் வாத்சல்யம் இலையோடியது. சங்கரன் தூள் தூளாக உடைந்து போனான். இல்லை பெரியவா, ஏழு வருஷமா ஒண்ணுமே தெரியலை, விடாம பண்ணிட்டு வரேன், என்னால புரிஞ்சுக்க முடியல, மனசு பேதலிக்கிறது, களைச்சு போயிடுறது. நீங்க தான் எனக்கு ஏதாவது சித்தியாகி இருக்கான்னு சொல்லணும். தலைக்கு மேல் கரம் குவித்து கண்கள் நீர் சொரிய பெரியவா முன்னாலே மீண்டும் நமஸ்கரித்தான் சங்கரன். சில கணங்கள் அமைதியாக ஓட பெரியவா அவனையே உற்று பார்த்தார். அவன் மனம் எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. அவனது உள்கிடக்கை பெரியவாளுக்கு புரிந்தது. அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் தெரிந்தது. இப்படி உட்கார். சில வருஷங்களுக்கு முன்னால ஸ்ருங்கேரி சாரதா பீடத்துக்கு மகான் நரசிம்ம பாரதி சுவாமி பீடாதிபதியா இருந்தா. ஒரு நாள் சுவாமியை பார்க்க ஒரு சிஷ்யன் வந்தான். வெறுமன வரல, உன்ன மாதிரியே ஒரு கேள்வியை தூக்கிண்டு வந்தான். நீ கேட்டதே தான் அவனும் அவாகிட்ட கேட்டான்.
ஒரு தட்டுல நிறைய கொய்யாப்பழம் எதிர்க்க வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தன் சந்தேகத்தை கேட்டான். எல்லாத்தையும் கேட்டுட்டு சுவாமி என்ன சொன்னார் தெரியுமா? நீ பாட்டுக்க ஜபம் பண்ணிண்டே வா, ஆத்மார்த்தமா பண்ணு, அந்த தேவதை உனக்கு சித்தி பலனை கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கும். அவன் கேட்டான், உன்னை போலவே இதுவரை பண்ணின ஜபத்துக்கு என்ன சித்தியா இருக்குன்னு தெரியணும், அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது என்று பாரதி சுவாமி சொல்லித்தரணும் என்று கேட்டான். சுவாமி சிரித்தார். அவன் நகரமாட்டான் அதை தெரிஞ்சுக்காம என்று புரிந்தது. எனவே அதுக்கு ஒரு வழி இருக்கே என்று சொன்னார். என்ன வழி என்று சுவாமி சொல்ல காத்திருக்கிறேன். அவன் குரலில் ஆர்வம் தெரிந்தது. ஒரு பலகை மேலே நிறைய நெல் பரப்பி உன்னுடைய வஸ்திரத்தை போர்த்தி மூடிட்டு அது மேலே உட்கார்ந்து ஜபம் பண்ணு. எப்போ அந்த நெல்லு சூட்டில பொரிஞ்சு பொரியறதோ அப்போ உனக்கு சித்தியா இருக்கிறதுன்னு புரியும். சிஷ்யனுக்கு சுவாமி கேலி பண்றாரோன்னு ஒரு சம்சயம். தன்னை ஏதாவது சொல்லி அனுப்புறதுக்காக இதை பண்ண சொல்றாரோ என்று சிந்தித்தான் அவன். அவன் மனம் நரசிம்ம பாரதி சுவாமிக்கு நன்றாக புரிந்துவிட்டது. ஒரு கால் நான் உன்னை இங்கிருந்து அனுப்புறதுக்காக இதை சொன்னேன்னு உள்ள மனசுல ஓடுறதோ, இரு என்று சொல்லி சுவாமி ஒரு பலகையை கொண்டு வர சொன்னார். அதில் நெல் பரப்பி தனது வஸ்திரத்தால் மூடி தானே அதன் மீது அமர்ந்து கண்களை மூடி மந்திர ஜபம் செய்தார். அனைவரும் பார்க்க அவருள்ளே சில நொடிகளில் அக்னி பரவியது. அவர் உடல் அக்னி வஸ்திரம் தாண்டி நெல்லை பொரித்தது. படபடவென்று சப்தத்துடன் நெல் தானியங்கள் பொரிந்தன. வெள்ளை வெளேரென்று பொறி தலை தூக்கியது. சிறிது புகையும் அங்கே சூழ்ந்தது. நரசிம்ம பாரதி சுவாமிகள் கண் திறந்து சிஷ்யனை பார்த்தார். அவன் தேம்பி தேம்பி அழுது கொண்டு நின்றான். மகா பெரியவா இதை சொல்லி நிறுத்தினார். எதிரே சங்கரன் தேம்பி தேம்பி அழுது கொண்டு நின்றான் கூப்பிய கரங்களுடன். ஏதோ சொல்ல வாயசைத்தான் சங்கரன். அவனை கைகளால் ஜாடை செய்து நிறுத்தி, என்ன சங்கரா, நானும் உனக்கு நரசிம்ம பாரதி சுவாமி போல டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணுமா என்று சிரித்து கொண்டே கேட்டார் பெரியவா. போரும் பெரியவா, போரும், எனக்கு புரிய பண்ணிட்டேல். மந்திர சக்தி மகிமையை தெரியறது இப்போ. என் சந்தேகம் நிவர்த்தியாயிட்டது. உங்க பூரண ஆசீர்வாதத்தோடு நான் ஊருக்கு கிளம்புறேன் என்று மீண்டும் ஒரு நமஸ்காரம் செய்தான். அருகே இருந்த அனைவரும் இந்த சம்வாதத்தை கேட்டு பூரித்து பெரியவாள் முன்னால் சிலையாக நின்றனர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.
இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.